தண்ணீரில் போதை மருந்து, துபாய் ஓட்டலில் 3 நாட்கள். நிவின் பாலியை துரத்தும் கேரள இளம்பெண், நடந்தது என்ன? கேரள திரையுலகில் முன்னணி நடிகைகளுக்கு முன்னணி நடிகர்கள் பாலியல் தொல்லை கொடுத்ததாக எழுந்த புகாரை விசாரித்த ஹேமா கமிட்டி அறிக்கை அளித்துள்ள நிலையில் அடுத்தடுத்த சம்பவங்களாக கேரள திரையுலகம் நிலை குலைந்து போயுள்ளது. சக நடிகர் நடிகைகள் கொடுத்த புகாரில் முன்னணி நடிகர்கள் ஜெயசூர்யா, முகேஷ் உள்ளிட்டோர் மீது பாலியல் வன்கொடுமை வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் யாரும் எதிர்பாராத வகையில் மலையாள திரையுலகம் மட்டுமல்ல, தமிழ் திரையுலகிலும் நன்கு அறியப்பட்ட நடிகர் நிவின் பாலின் மீது இளம்பெண் ஒருவர் கொடுத்த பாலியல் புகாரில் பலாத்கார வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தமிழில் நேரம் திரைப்படம் மூலம் ஹீரோவாக அறிமுகமாகியிருந்து மலையாள பிரேமம் மூலம் தமிழகத்தின் பட்டி தொட்டி எங்கும் நிவின் பாலின் அறிமுகம். ஆண் ரசிகர்களை விட நிவின் பாலிக்கு பெண் ரசிகைகள் தான் மிக மிக அதிகம். இந்த நிலையில்தான் இளம்பெண் ஒருவரை துபாய் ஓட்டலில் வைத்து கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்ததாக நிவின் பாலின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. எர்ணாகுளத்தைச் சேர்ந்த இளம்பெண் காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரில் தனது தோழி ஸ்ரேயா என்பவர் மூலம் நடிகர் nivin pauly தனக்கு அறிமுகமானதாக கூறப்பட்டுள்ளது. முதலில் நிவின் பாலியுடன் வாட்ஸ்அப் சாட்டில் உறவை வளர்த்ததாக அந்த இளம்பெண் கூறியுள்ளார். ஒரு கட்டத்தில் nivin pauly தன்னிடம் லட்சக்கணக்கில் பணம் பெற்றதாகவும் இளம்பெண் தெரிவித்துள்ளார். ஒரு கட்டத்தில் பணத்தை கேட்டதற்கு தன்னை ஐரோப்பியாவிற்கு சுற்றுலா அழைத்து செல்வதாக நிவின் பாலின் வாக்குறுதி அளித்ததாகவும் அந்த இளம்பெண் கூறியுள்ளார். ஆனால் சொன்னபடி சுற்றுலா அழைத்து செல்லாதது குறித்து நிவின் பாலியிடம் கேட்டபோது திரைப்படங்களில் நடிக்க வாய்ப்பு தருவதாக கூறி தயாரிப்பாளர் சுனிலை அறிமுகம் செய்து வைத்ததாக இளம்பெண் தெரிவித்துள்ளார். ஒருமுறை துபாய்க்கு படப்பிடிப்பிற்கு வருமாறு தயாரிப்பாளர் சுனில் அழைத்ததால் அங்கு சென்றதாக கூறியுள்ள இளம்பெண் அங்கு ஒரு ஓட்டல் அறையில் சுனில், நடிகர் nivin pauly, தனது தோழி ஸ்ரேயா உள்ளிட்டோர் இருந்ததாகவும் தெரிவித்துள்ளார். அங்கு வைத்து nivin pauly தனக்கு தண்ணீர் கொடுத்ததாகவும் அதனை பருகிய பிறகு தனக்கு போதை ஏறியதாகவும் இளம்பெண் கூறினார். இதேபோல் தனக்கு போதைப் பொருளை கொடுத்து 3 நாட்கள் அறையில் அடைத்து வைத்து பலாத்காரம் செய்ததாக இளம்பெண் கூறியுள்ளார். தனது செல்போனை nivin pauly பறித்து கொண்டதால் தன்னால் தப்பி வர முடியவில்லை என்றும் 3 நாட்களாக தன்னை nivin pauly தயாரிப்பாளர் சுனில் உள்ளிட்டோர் சித்திரவதை செய்ததாகவும் இளம்பெண் கூறியுள்ளார். இந்த புகாரின் அடிப்படையில் 6 பேர் மீது பாலியல் பலாத்கார வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. 6வது குற்றவாளியாக nivin pauly சேர்க்கப்பட்டுள்ளார். முன்னணி நடிகரான nivin pauly மீதான பாலியல் பலாத்கார வழக்கு கேரளாவை மட்டும் அல்லாமல் தமிழகத்திலும் பரபரப்பாக்கியுள்ளது. இது குறித்து செய்தியாளர்களை சந்தித்த nivin pauly தன் மீது புகார் அளித்துள்ள பெண்ணை தான் ஒரு முறை கூட நேரில் பார்த்ததில்லை என்று தெரிவித்துள்ளார். தான் குற்றமற்றவர் என நிரூபிக்க தான் எந்த எல்லைக்கும் செல்வேன் என்றும் நிவின் கூறியுள்ளார். இதற்கு பதில் அளித்துள்ள இளம்பெண் தன்னை nivin pauly அடங்கிய கும்பல் பலாத்காரம் செய்ததற்கான ஆதாரம் உள்ளதாகவும் தன்னுடைய செல்போனை போலீசார் கண்டுபிடித்தாலே போதும் என்றும் கூறியுள்ளார். நன்றி, வணக்கம்.